தூத்துக்குடி மாநகராட்சி அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் இன்று 14/4/2025 அன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அனைத்து துறைகளின் மூலம் ரூபாய் 13.74 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மேயர், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி ஆணையாளர், மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், பொது மேலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பரமேஸ்வரன், வானசமுத்திரத்திலிருந்து பரமேஸ்வரன், பாலகிருஷ்ணன் மற்றும் சண்முகசுந்தரம். ஆதி தாட்கோ மூலம் பயன்பெறும் பயனாளிகள் பேச்சியம்மாள், தாட்கோ பயனாளிகள் பேச்சியம்மாள், காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தூத்துக்குடி மாநகராட்சியின் சார்பில் பொது சுகாதார பிரிவு தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. முதலாவதாக பகவதி வாகனம் வழங்கப்படுகிறது. உதவி பெறுவோருக்கு வழங்கப்படுகிறது. ராஜேஸ்வரி முத்துமாரி, ஐஸ்வர்யா. இணையவழி பட்டா பெறும் பயனாளி கீழ திருச்செந்தூரை சேர்ந்த திருமதி இசக்கியம்மாள், திருமதி
பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு ஆதி திராவிட மக்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொடுத்தவர் தான் நம்மளுடைய மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், அதாவது நீங்களும் தொழில் பண்ணி பெரிய ஒரு முதலாளி ஆக வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் கொண்டு வந்த ஒரு பெரிய ஒரு திட்டம்.
அதே போன்று சமத்துவ நாளாக அறிவித்துள்ளார் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான். நீங்கள் எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்று அவர் பிறந்த நாளில் அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கணும், உயர்கல்விக்கு செல்ல வேண்டும், அதாவது வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவருடைய சீரிய முயற்சி, சீரிய எண்ணத்தால் இந்த ஆதி திராவிடர் பழங்குடியினர் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்லா படித்து உயர் பதவிக்கெல்லாம் வருகின்றார்கள்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 10 மாடியில் அமைந்திருக்கக்கூடிய மாணவர் கல்லூரி மாணவர் விடுதியை இன்று திறந்து வைத்து ஒரு சிறந்த ஒரு நிகழ்வை நமக்கெல்லாம் காட்சிப்படுத்தினார்கள். இந்த மாணவர் விடுதியின் மூலம் தங்கி பலனடைய போகக்கூடிய பல்வேறு மாணவர்களை எதிர்காலத்தில் அவர்கள் சாதிக்கக்கூடியதை நாம் நிச்சயமாக பார்ப்போம். குறிப்பாக நமது ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய மாணவர் விடுதிகளை ஒவ்வொரு மாதமும் நம்ம அதை ஆய்வு செய்து வருகிறோம். இந்த நமது மாணவர் விடுதிகளுடைய தரம் இதற்கு முன்னால் எவ்வாறு இருந்தது என்பதையும் இப்போது எவ்வாறு இருக்கிறது என்பதையும் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களிடம் உரையாடி அவங்க என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவ்வப்பொழுது கேட்டு வருவோம். இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய, அதாவது மாணவர் விடுதிகள் மிக மிக சிறப்பாக, மிக மிக சிறப்பான வகையில் பராமரிக்கப்படுகின்றன. உணவு மிக மிக தரமாக வழங்கப்படுகிறது என்பதை ஒவ்வொரு மாணவர் விடுதியிலும் மாணவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு இருக்கும் அப்படிங்கிற விதத்தில் நம்ம பார்த்தால் கூட இல்லை இல்லை அது மாதிரியெல்லாம் கிடையாது. பெரும்பாலான இடங்களிலெல்லாம் மாணவர்களுக்கு தரமான உணவும் சிறந்த உறைவிட வசதியும் செய்து தரப்படுகின்றன. நமது வீடுகளிலெல்லாம் என்ன விதமான வசதிகளை நமது குழந்தைகளுக்கு வழங்குகிறோமோ அதே மாதிரியான அனைத்து வசதிகளிலும் அந்த மாணவர் விடுதிகளில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர் அனைவருக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பாக ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட, ஒரு சிறு பக்கெட், அங்கு கொடி கட்டக்கூடிய கொடி, அங்கு துணி உலர்த்தக்கூடிய இடம் உட்பட அனைத்தையும் ரொம்ப நுட்பமாக அதை செய்ய வேண்டும் என்று நமது ஆதிதிராவிடர் நலத்துறையிலிருந்து திட்டமிட்டு செய்து வருகிறோம்.
சார்பும் தூத்துக்குடி மாவட்ட சார்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை அமர்ந்திருக்கும் டெப்யூட்டி ஆசிரியர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டம் சேர்ந்த அனைத்து பயனாளிகள் மற்றும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றாலும் அந்தந்த மாவட்ட சார்பாக கிட்டத்தட்ட நம்ம மாவட்ட சார்பாக 13 கோடிக்கும் மேற்பட்ட திட்டம், அது பட்டாவாக இருக்கலாம், வீடு மனை இருக்குது, நம்ம டூரிஸ்ட் வெஹிக்கிள் இருக்குது, தொழில் முறை வாய்ப்புகள் வழங்கல் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒரு சில கருத்து மட்டும், ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் பேசினதை கேட்போம். அவர் அம்பேத்கர் ஒரு What is எல்லா பேசுனதும் கேட்டோம். நம்மளோட குறிக்கோள் என்னென்னா, கடந்த 13/14/22 தான் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களால் இந்தியாவுக்கே முன்மாதிரியான, அதாவது அம்பேத்கர் அவர்களால் சட்டம் ஏற்பட்டாலும் நம்மளோட சட்டமன்றத்தில் 108, 110 விதியின் கீழ் சமத்துவ நாளாக அறிவித்து கிட்டத்தட்ட 3 இன்னையோடு சேர்த்து 4வது ஆண்டு காலமாக வந்துட்டுருக்கு. இது ஏன் என்றால் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்கள் நடத்தி வந்தாலும் அம்பேத்கர் அவர்கள் புகழ எடுத்தோன்னு தான் இப்போ ஆள்ற மத்திய அரசாக இருக்கட்டும் எல்லாரும் எடுத்தாங்க. ஏன் தெரிவிக்கணும்னா, அனைவருக்கும் சமத்துவம் வர வேண்டும், பல்வேறு கட்டம் போராடுறாங்க. இன்னைக்கு அதை நிலைநாட்டுறதுக்கு அம்பேத்கர் அவர்கள் நம்ம தலைவர் முதலமைச்சர் அவர்கள் நடத்துகிறாங்க. நம்ம ஒரே ஒரு முடிவு தான், தொழில் முனைவர்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. அது வந்து பிற்படுத்தோர் நலத்துறையாக இருக்குது, டிட்கோ இருக்குது, இந்த மானியத்தோடு இருக்குது. இது எல்லாரும் பயன்பண்ணி நீங்களும் ஒரு தொழிலதிபர் ஆகணும். உங்களால் எத்தனை பேரை உருவாக்க முடியுமோ அந்த உருவாக்கி உங்களுக்காண்டி இந்த திட்டத்தை தெரிவித்து அவங்களும் தொழில்முறை ஆகணும். ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம படிச்சிடுறோம் தமிழ்நாட்டில், இருந்தாலும் வேலை வாய்ப்பை தேடி அலையிறோம். நம்மளால் செல்ஃபாக என்ன வேலையை உருவாக்க முடியுமோ பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு முதலாளி ஆகலாம், 5 பேர் வச்சு ஒர்க் பண்ணலாம். அது டிராக்டர் மானியம், சல்வேஜ் வண்டி, எல்லா லாரியிலேருந்து எல்லா வண்டியும் கிடைக்கும். இதை பயன்படுத்தி நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்ம ஒரு 5-10 பேருக்கு நானும் முதலாளி ஆகிட்டேங்கிறத இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டும்.